வானத்திலிருந்து அப்பம் விழுந்தது தெரியுமா? ஆம், அது மன்னா. கர்த்தர் தமது மக்களுக்கு நேரடியாக வானத்திலிருந்து கொடுத்த உணவு. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் பசித்து கஷ்டப்பட்டார்கள். அப்போது கர்த்தர் தம் கிருபையால் மன்னா எனும் அதிசயமான உணவை அனுப்பினார். யாத்திராகமம் பதினாறு முப்பத்தி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறபடி அது கொத்தமல்லி அளவாயும் வெள்ளையாக தேனுடன் கலந்த பணிகாரம் போல ருசியாக இருந்தது. ஒவ்வொரு நாள் காலையும் அவர்கள் அதை சேகரித்து சாப்பிட்டார்கள். ஆனால் ஒரு நாள் அளவுக்கு மட்டுமே வைத்துக் கொள்ள முடியும். ஏழாம் நாள் கர்த்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாளாக இருப்பதினால் கர்த்தர் கட்டளையிட்டபடி ஆறாம் நாளில் இரட்டைத்தனையாக சேகரித்தார்கள். ஏனெனில் கர்த்தர் அவர்களை தினமும் தம் மீது விசுவாசம் வைக்கச் செய்தார். இன்றும் தேவன் நம்முடைய தேவைகளை அறிந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையானதை அளிக்கிறார். வானத்தின் அப்பம் உங்களுக்கும் கிடைக்கட்டும். இயேசுவே நம் மன்னா. இந்த அதிசயத்தை மற்றவர்களும் அறிய லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.